Hello மக்களே, பிக் பாஸோட மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதில் நம்ம விஜய் சேதுபதி எதை அட்ரஸ் பண்ணுறாருன்னா, வீக்கோட ஸ்டார்டிங்கில் பிரவீன்ராஜ், பிரஜன், அப்புறம் கம்ருதீன் 3 பேர் சேர்ந்து ஒரு ப்ராங்க் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது இன்றைக்கி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை தான் உடச்சி விட்றாரு. அதை மற்றவங்கள்ட்ட இந்த ப்ராங்க்னு தெரிஞ்ச உடனே அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்கறதுக்காக, நீங்களாம் எப்படி இது நினச்சிங்கன்னு சொல்லிட்டு கேட்க, இதில் விக்கல்ஸ் விக்ரம் எடுத்து எனக்கெல்லாம் ஒரு செகண்ட் என்ன பண்ணுறதே தெரில, உயிரே நின்ன மாதிரி இருந்துச்சு, எனக்கு ஒரு எம்பாரசிங்காக இருந்தது அப்படின்ற மாதிரி இப்போ பார்க்கும்போது சே அடுத்து அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதே சமயம் வினோத் தெரிஞ்சு எனக்கு எதாவது கட்டை கொடுங்க, இவனுக்கு 3 பேரையும் அடிச்சுட்டு நான் எங்கேயாவது வெளில போயிட்டு நான் ப்ராங்க்னு சொல்கிறேன் அப்படின்றாரு. இதில் கெமி எஞ்சி இவங்க ஆக்டிங் கெரியருக்காக எந்த எல்லைக்கு வேணும் போவாங்களோ அப்படின்ற வரைக்கும் தோணுது அப்படின்னு சொல்ல, இதில் நம்ம அந்த சாண்ட்ரா எஞ்சி இல்லை அதிகமாக பாதிக்கப்பட்டது நான் தான், எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, எமோஷ்னல் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இதை பார்த்து விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாருன்னா, ப்ராங்க்குன்னு முடிவாயிடுச்சு, அதை அடித்து கத்திக்கிட்டு இப்படி தான் பண்ணணுமா, இப்படி தான் ப்ராங்க் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்பவே ரோஸ்ட் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. கிட்டத்தட்ட திட்டவே போயிடுறாரு. அந்த மாதிரி தான் இந்த ப்ரோமோவில் காட்டுறாங்க. இன்றைக்கி எபிசோட் பார்த்தா தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி ஸ்டார்டிங்கில் ஒரு ப்ராங்க் பண்ணி தான் இந்த ப்ராங்க் அட்ரஸ் பண்ணுறாரு. எப்படின்னா, நம்ம கம்ருதனுக்கு ரெட் கார்டு கொடுத்து அவரை வெளில தூக்குற மாதிரி ஒரு ப்ராங்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இவங்க ப்ராங்க் அட்ரஸ் பண்ணுறாரு. இன்னும் நிறையா விஷயம் நடந்திருக்கு. திவ்யாவுக்கும் நிறையா ரோஸ்ட் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு பார்த்தா தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி எபிசோட் நல்லா போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா போன வாரம் விஜய் சேதுபதி எபிசோடு தான் வேறு லெவலில் இருந்தது. அந்தமாரி இந்த வாரமும் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.